பாருங்க, இதில் எழுது மட்டுமால இருந்த பாயிண்ட்டும் எடுக்கப்பட்டிருக்கு.
ஜனாதிபதி வந்தபடியே தான் இப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
பாருங்க, ஆனையிறவு ஆனையிறவுல இருந்த அந்த பேரியரும் எடுக்கப்பட்டிருக்குது. ஜனாதிபதி அனுர அவர்களுடைய உத்தரவின் பேரில் வந்து இந்த இராணுவத்தினுடைய சோதனை சாவடிகள், வீதி தடைகள் எல்லாம் வந்து சில இடங்கள்ல அகற்றப்பட்டிருக்குது. சன்னதி கோயிலுடைய சந்தி, அதாவது தொண்டமாந்த சந்தியில இருந்த ஒரு சிறிய சோதனை சாவடி, சிறிய இராணுவத்தினுடைய ஒரு பாயிண்ட் மாதிரி இருந்து அது அகற்றப்பட்டிருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமான காட்சிப்படுத்தலாக தான் இருக்க போது. நேற்றைய பொழுதுல ஜனாதிபதி அனுர அவர்களுடைய உத்தரவின் பேரில் வந்து இந்த இராணுவத்தினுடைய சோதனை சாவடிகள், வீதி தடைகள் எல்லாம் வந்து சில இடங்கள்ல அகற்றப்பட்டிருக்குது. அதில் முக்கியமாக வந்து ஆனையிறவு ஆனையிறவு வந்து முக்கியமான இடம், எல்லாருக்குமே தெரியும். ஏனையன் வீதியில் இருக்கிற பிரதான வீதியில் இருக்கிற பகுதி. அதில் ஆனையிறவு பற்றி சொல்லவே தேவையில்லை. எல்லாருமே வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து நாங்கள் வன்னிக்கு போகிறதுனால அல்லது எந்த மாவட்டத்துக்கு போகிறனாலும் வந்து முக்கியமான இடத்துல இருக்கிற ஆனையிறவு அந்த சோதனை சாவடி, அதில் நூற்றி ஐம்பது மீட்டருக்கு வந்து நீளமாக வந்து இராணுவத்தினுடைய இந்த சோதனை சாவடி இருந்தால் அது வந்து அகற்றப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் வந்து சோதனை சாவடியில் அகற்றப்பட்டிருக்குது. அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிகளை போவோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் மந்திய வீதி இருக்குது தானே, மந்திய வீதிக்குள்ளால வந்து மந்திய ஹாஸ்பிட்டலாம் தாண்டி வேற வார சந்தியிலிருந்து இப்படி நேர கொடியாம்பாறை வீதியில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்த உடனே இந்த வள்ளியூர் கோயிலுக்கு போகிற வீதி வரும். அதில் பாருங்க போடப்பட்டிருக்கு, ஒன்றரை கிலோமீட்டர்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இந்த இதில் அந்த இங்கெல்லாம் பண்டிகையெல்லாம் வளர்ப்பாங்க. இதுலேயும் வந்து ஒரு ஆமி பாயிண்ட் இருந்தது. இந்த பாயிண்ட்டும் வந்து இப்போ ஒரு சில நாட்களுக்கு முதல் எடுக்கப்பட்டிருக்குது. இப்போ எல்லாருமே அறிஞ்சிருப்பீர்கள், ஆனையிறவு, எழுதுமட்டுவாழ், மற்றது பொலுகண்டி, பல இடங்கள்ல இருந்த அந்த ஆமி பாயிண்ட்டுகள் இருக்குது தானே, செக் பாயிண்ட்டுகள் எல்லாம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நேற்றும் சில ஊடகங்களில் சில யூடியூப்ல எல்லாம் வந்திருப்பீர்கள், பார்த்துருப்பீர்கள். அப்போ நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் கொடியாமத்து போய் கொண்டு வந்தேன் நான். அப்போக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து விடு விடுவிக்கப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் வந்து பாயிண்ட் இருந்தது.
ம்.
இதில் செக் பாயிண்ட் இருந்து இங்கே கொடியா இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் வந்து துண்ணாலைக்கு போகிற வீதி இருக்குது, நேராக கொடியாத்துக்கு போகிறது.
செக் பாயிண்ட் இருந்த இங்கேயும் அங்காலையும் இருந்த
இப்போ நாங்கள் இந்த வீதியெல்லாம் வந்து வளமையாக கொடியாத்துக்கு போகிறது நேர் வீதி என்றபடியாக. இப்போ இதுலேருந்து மந்திய ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் தூரத்தில், நான் சொல்கிற இடம் தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்கும். இப்போ இந்த பாயிண்ட் இல்லை, ஆமிக்காரர் போலீஸோ ஒரு தருமே இல்லை. இதில் இது வந்து தேர்தலுக்கு எடுக்கப்பட்டோ இல்லை முற்றுமுழுதாக எடுக்கப்பட்டோ தெரியல.
ஒரு தரமே இல்லை.
ஆனால் ஒரு இதில் இருக்கிற இருந்த ஒரு அந்த தற்காலிக கொட்டைகள், அந்த தகரங்கள் அடைக்கப்பட்ட ஒரு செக் பாயிண்ட் ஒரு இதுவுமே இல்லை. ஆமியோ போலீஸோ ஒரு தருமே இல்லை.
தற்காலிகமாண்டு இல்லை, எல்லாம் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன்.
இறங்கி காட்டுறேன் உங்களுக்கு.
நான் உடைஞ்சு விடாங்க பாரு, ஃபுல்லாகவே எடுத்துட்டேன்.
ம் இதுலேருந்து வள்ளிவீர கோயில் ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. இதால் அப்படியே போனால் வள்ளிவீர கோயில், அங்கால அப்படியே.
தெரியும் அந்த பண்டி வளர்க்குற இடம் கூட.
ஓ, இதில் பண்டி நிற்குமே இந்த நேரம். இது பண்டி இப்போ மா பண்ணதான் அங்கால. இங்கே பாருங்க, இதில் ஆமிக்கார போலீஸ் எல்லாம் இருந்த இடம். இதில் முன்னுக்கு பிள்ளையாரை வச்சு வழிபட்டிருக்கிறேன். பிள்ளையார் புத்தர் எல்லாம் இருக்கு.
இங்கே பாருங்க, இதில் ஒன்றுமே இல்லை, சும்மா உடஞ்சி அந்த கல்லுகள் அதெல்லாம் கிடக்கு, முழுதும் பிடுங்கிட்டு போயாச்சு. இப்போ அன்றைக்கு அனுரா வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தானே அந்த மூட்டங்கள்லாம் இது வந்து எல்லாம் அகற்றப்பட்டு ஊடகங்கள் இருந்தது. இப்போ அனுரா ஆட்சியில் நடக்கிற நல்ல விஷயங்களில் இது ஒன்றா நாங்கள் பார்க்கலாமா? அன்றைக்கு வந்து பலாலியில் ஒரு சில அந்த வீதியில் திறக்கப்பட்டது. அது மாதிரி கொழும்புலேயும் ஒரு சில வீதியில் திறக்கப்பட்டது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக் பாயிண்ட்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. இங்கே இதில் எந்த ஒரு அநேகரன் அஞ்சூறு மீட்டர் ஒரு நானூறு மீட்டரில் துன்னாலையை போய் அப்படி நெல்லியடி போகிற வீதி. இதில் முதல் வந்து சிலோவாய் தான் போகணும் நீங்கள். இதில் அப்படி ஒரு ரெண்டு மூன்று வரிகராக கம்பி எல்லாம் அடைக்கப்பட்டு செக் பாயிண்ட் இருந்தது. கை நாங்கள போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து கொடியான் நோக்கி போகிறோம். இந்த கொடியானத்து போயிட்டு நாங்களை எழுது மட்டுவாள் ஆனையிறவு போன்ற எல்லா இடத்தையும் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். ஆனால் இந்த செக் பாயிண்டில் இருக்கிறதால ஒரு சில நன்மைகளும் இருக்குது. என்னென்னு சொன்னால் செக் பாயிண்ட் இருக்கிற அந்த சில இதுகள் வந்து பாதுகாப்புக்கு நல்ல. இப்போ கடத்தல்கள், சில பிரச்சனைகள், தனியாக வாரது பிரச்சனைகள்.
தனியா வரையில
இப்போ இதால எல்லாம் வந்து வேலைக்கு போகிறார்கள், இரவில் பெண்கள் எல்லாம் வந்து தனியாக தனியாக வாரது. அப்போ கொடியாத்து போகிறாக்களுக்கெல்லாம் பாதுகாப்புக்கு ஒரு சில நன்மைகளும் இருந்திருக்கும். ஏன்னா பா ஆங்காங்கே செக் பாயிண்ட் இருக்கிறது, தீமையிலும் இருக்குது. வாகன போக்குவரத்துக்கு நெரிசலாக இருக்கிறதெல்லாம் சில இதுகளுக்கு தீமையும் இருந்திருக்கு. உலகாலம் செக் பாயிண்ட் எடுக்கப்பட்டிருக்குது. பாதுகாப்பு இனி இதால் போகிறது ஆள் நடமாட்டம் இருக்காது. உலகாலம் போலீஸ் சாமி எல்லாம் இல்லை நிற்பாங்க. இனி அந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடமெல்லாம் வந்து வீடுகள் குறைவு. இதுல இருந்த ஒரு கொடியாங்கானையை வந்து இடையிடையெல்லாம் வந்து பச்சைக்காடுகள்லாம் இருக்கும் குறிப்பிட்ட தூரம் வரை. பாருங்க, இதுல எழுது மட்டுமால இருந்த பாயிண்ட்டும் எடுக்கப்பட்டிருக்கு. இதுலேயே முதல் செக் பாயிண்ட் இருந்தது, இதுலேயும் எடுக்கப்பட்டிருக்கு.
வணக்கம்.
நீங்க எந்த எந்த ஊர் தானோ?
ஓ, நாங்கள் எழுத மாட்டோம் கொடியாமல் எங்களை தான் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் தான் எல்லாமே.
ஓ,
இந்த வரிகளில் ஆனையிறவு எல்லாமே எடுக்கப்பட்டது ஜனாதிபதி அவர்களால். சரியா? வாரம்
இப்போ இது எப்போ எப்போ விடு விடுபட்டது?
இப்போ இப்போ தான் மட்டும் இருக்கு. இந்த ஜன வந்த ஜனாதிபதி அப்புறம் இப்போ விட்டு வந்து இது
இப்போ
எத்தனை நாள்?
எங்களை ஜனாதிபதி வந்த அவர் அவரால் தான் இதெல்லாம் செய்யப்பட்டது.
வந்த ஒரு எட்டு நாள் அப்புறம் விட்டு கிடந்தது.
எட்டு நாள் இப்போ.
ஓ, இப்போ நைனா போய் போனார் தான்.
ஓ,
ஆமாம்.
அது புறம் வந்து இந்த வந்த பிரச்சனை வந்து நிற்கிறேன்னு கேட்டு இருக்கு.
அவர் ஒரு மீட்டிங்
ஏன் நிற்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து கேட்டு தான் உங்களுக்கு ஐயா போலீஸ் உங்களை கொடி
அவர் வேற கேட்டிருக்கேன், நீ உங்களுக்கு இது என்ன பிரச்சனை, நீங்க ஏன் இந்த இதில் செக் பாயிண்ட் போட்டிருக்கிறீங்க
கொடிய கொடிய போலீஸ் உங்களுக்கு வேலை, நீங்கள் கொடிய போலீஸ் வேலை எழுதி நிற்கிறீங்க.
ம்.
தான் காய்ச்சி அனுப்பி விடுறாங்க எல்லாத்தையும்.
அப்படின்னு கேட்டு தான் எல்லாம் தூக்கினவர்.
ஆ, நீங்கள் இப்போ அதெல்லாம் எடுக்க பார்த்துனீங்களா?
இல்லைங்க,
நாங்கள் பார்த்தோம். நாங்கள்
நாங்கள் வீடியோ உங்களுக்கு எல்லாம் அக்கா கலங்க பக்கத்தில் எல்லாம் முன்னாடி
ஆ.
அப்போ அவர் வரைக்கெல்லாம் இதை கேட்டிருக்காரு, ஏன் உங்களுக்கு இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களோட ஸ்டேஷன்ல உங்களுக்கு வேலை இருக்கு,
ஏன் நிற்கிறீங்க,
ம்
ஏன் இதில் வச்சு நீங்கள் ஸ்டேஷன் ஏன் போட்டிருக்கிறீங்க அப்படி கேட்டிருக்காரு.
ம்.
ஜனாதிபதி வந்தபடியே தான் இப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் இந்த ரோட்டால வரைக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ரைட் இப்படி இப்படி நடக்கு.
என்ன பிரச்சனை?
அண்ணன் அந்த புள்ளைய தூக்கி எறிஞ்சது தெரியுமா?
ஏமாத்துறாங்க. இந்த பிள்ளை ஏது தெரியுமா?
இல்லை, ஆமாம், நடந்து.
விளையாடில பிள்ளை தூக்கி எறிஞ்சான் ரெண்டு பேரும் குழந்தை பிள்ளைய அவங்க
அப்படி அப்படி செய்யக்கூடாதுல்லோ நீங்க என்ன சொன்னா அப்படி நீங்க செய்யக்கூடாது. ஒரு ஜனநாயகம் வேணும், நாங்கள மக்கள் கட்சி எல்லாம் வேணும்.
சொல்லுங்க சரியா?
சரி அண்ணா, ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
ஓகே ரைட்.
இது பாருங்க, ஆனையிறவு ஆனையிறவுல இருந்த அந்த பேரியரும் எடுக்கப்பட்டிருக்குது. இதுல வந்து வீதி தடைகள் இருந்து எடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இவ்வளோ காலம் வந்து நீண்ட காலமாக வந்து இதில் நின்று சில வாகனங்கள் செக் பண்ணி தான் அனுப்புகிறோம். அதை விட கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். ரெண்டு இடத்த வாங்கி இஞ்சாலையும் இந்த இதுவும் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா அவிடத்துல அந்த பாயிண்ட் இருக்குது என்னப்பா, பாயிண்ட் இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆனால் இந்த பேரியர் ஃபுல்லாக எடுக்கப்பட்டிருக்கு.
ஓ, வரிகள் மட்டும், ரோட்டின் தடைகள் மட்டும்தான் எடுக்கப்பட்டிருக்கு.
முதல்ல இதுல எல்லாம் கிடந்த
ம்.
இதுல இருந்து இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மூன்று நாலு இடத்துல நீள நீளமாக கிடந்தது. இதுல கிடந்தது இங்க மறைச்சா அங்கால நூற்றி ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் தாண்டி தான் அது மட்டும் இருக்கும்.
ஓ ஓ.
இதுல அந்த முப்பது தள்ளி இருக்கு. என்னன்னு சொன்னா நாங்கள் இதுல யார்ட்டையும் கதைச்சு போயிட்டு எடுக்கலான்ற முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா ஒரு தரம் இல்லை.
ஏனெண்டா ஒரு தரம் கொஞ்சம் வெயில், ஓ வெயில்.
நாங்கள் வந்த நேரம் வந்து நல்ல வெயில் நேரம். ஆனா இதை எடுத்தாலும் அந்த பாறை ஊர்தியெல்லாம் எல்லாம் வந்து இலகுவா போகக்கூடிய மாதிரி இருக்கு.
சில விஷயங்கள்ல நல்லம் இல்லை என்ன, சில இப்ப மண் ஏத்தி கொண்டு போறார்கள், அந்த கடத்துறாங்களோ கடத்துறார்கள், மற்றது கஞ்சா
மண் ஏத்துன மண் கடத்துறது, மரம் மரம் கடத்துறது, இந்த களவுகள் கஞ்சா உலகுகள் கடத்துறது, அதுகள் சம்பந்தமானதுக்கு வந்து இது கொஞ்சம் இருந்தது.
நல்ல மாட்டா நினைக்கிறோம்.
இந்த ஆனையிறவு பகுதியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினால் வந்து முதல் முறையாக இந்த தடை வீதி தடை போடப்பட்டிருந்தது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ஆண்டில் வந்து விடுதலை புலிகளால் வந்து மீட்கப்பட்டு வீதி திறக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் பிறகு எட்டு வருஷத்துக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இது இராணுவத்தினர் கடைசி அதாவது இறுதி யுத்தத்தில் வந்து க இராணுவத்தினரால் வந்து திருப்பி சோதனை சாவடி போடப்பட்டிருந்தது. இப்போ ஏறத்தாழ வந்து பதினேழு வருஷமாக இந்த சோதனை சாவடிகள் இருந்து தற்பொழுது வந்து திறக்கப்பட்டிருக்குது.
இதுல இருந்த பாயிண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. தொண்டமனாறு சன்னதி சந்தி. இந்த சந்தியில நீண்ட காலமா போலீஸ் சாமி எல்லாம் போயிட்டு இருந்தது. இப்ப இதுவும் எடுக்கப்பட்டிருக்கு.
இந்த சோதனை சாவடி அகற்றினால வந்து வாகன போக்குவரத்து வந்து நேர தாமதம் எல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நன்மை நன்மையான விஷயம் தான். ஆனால் தற்காலத்தில் வந்து இங்கே இருக்கிற பிரச்சனைகளை ஒப்பிட்டு பார்க்க வந்து இதால் மேலும் பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பும் இருக்குது. என்னென்னு சொன்னால் பல இடங்களில் வந்து மணல் கடத்தல்கள், ம மரக்கடத்தல்கள், மற்ற அதை விட வேறு அந்த போதைப் பொருட்கள் பாவனையினுடைய அதிகரிப்பு, அது எங்கேருந்து வருது, எப்படி கடத்தப்படுது எல்லாம் நாங்கள் செய்திகளை பார்க்கவே தெரியும். இப்போ அதுகளுடைய கடத்தல் அதிகரிக்கிறக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. இந்த சோதனை சாவடியை தற்காலத்தில் அகற்றப்படுறது. இப்போ ஒரு காலத்தில் நாங்கள் சோதனை சாவடி அகற்றணும் என்று எல்லாருமே ஆசைப்பட்ட விஷயம்தான். எல்லாருக்கும் வந்து அந்த பிடிப்பு பிடிப்பில்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் தற்பொழுதுல வந்து ஏராளமான அந்த களவுகள், அங்கே உதாரணமாக பார்த்தீங்கன்னா முகமாலையிலெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முற்பாடு வந்து ஒரு மூன்று சில மூன்று மாதம் ரெண்டு மாதத்துக்கு முதல் பல பேருடைய மோட்டார் பைக் வந்து இனந்தெரியானவர்களால் அடித்து பறிச்செல்லாம் களவு போயிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உதாரணம் கொடியா வீதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வே வேலையை விட்டுட்டு பெண்கள் எல்லாம் வந்து வேலை முடிய ஆறு மணி ஏழு மணி பிற்பாடெல்லாம் அதில் போயிடும். அதில் வழிப்பறியெல்லாம் நடக்கிறது. அப்போ இப்படியான சோதனை சாவடிகள் இருக்கிறது வந்து இல்லது போலீசாருடைய சோதனை சாவடிகள் இருக்கிறது வந்து இராணுவத்தில் போலீசாருடைய சோதனை சாவடி இருக்கிறது வந்து அதுக்குரிய ஒரு பாதுகாப்புக்கு ஒரு குறிப்பிட்ட வீதமாச்சு செல்வாக்கு செலுத்தக்கூடிய மாதிரி இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ இந்த அகற்றதால வந்து பாதிப்புகளும் இப்போ தற்சமயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. முதல் ஒரு காலத்தில் வந்து அப்படி இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான இவ்வாறான பிரச்சனைகள் இருக்குது. போதைப்பொருள் கடத்தல், மணல் கடத்தல், மணலை இப்போ பார்த்தீங்கன்னா பொமி பொமிஷன் இல்லாமல் எல்லாம் ஏராளமான மணல் கடத்தல் எல்லாம் தற்பொழுது வரை இருக்குது. மற்றது போதைப்பொருள் எங்கே வருது, எங்கே பொடி வருதுன்னெல்லாம் தெரியாது. இப்போ இவ்வாறான சூழ்நிலை அவ்வாறான களவுகள் கடத்தல்காரர்களுக்கு ஏதுவாக இந்த வீதிகள் அமைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்க வேணும். மற்றது அந்த ஆனையிறவு பாதிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொழும்பு தூர பிரதேசங்கள் இந்த வாராக்கள் எல்லாம் வந்து நித்திர முழிச்சு பயணங்கள் மேற்கொள்ளினோம். அவ்வாறான ஆட்களுக்கு கூட இந்த நின்று போகிறது ஒரு க குறிப்பிட்ட நேரம் ஸ்லோவாகி போகிறது கூட நல்ல விஷயம். ஆனால் இப்போ அவ்வாறான தடை எடுக்கிறதால வந்து விபத்துக்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது எனது கருத்து. ப பலவேறான பிரச்சனைகள் தற்காலத்தில் இருக்கிற மாதிரியே தான் நான் வந்து இதை சொல்கிறேன். ஓகே ரோல, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நினைக்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விட ஒரு நன்றி. உங்கள் Valvai Sulax.